அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிக எளிமையாக வீட்டில் செய்யக்கூடிய குறிப்பிட்ட ஒரு திசையில் செய்யக்கூடிய பரிகாரம் தாங்க. நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் வந்து நம்ம கையில் நிற்கணும்னா முதல்ல நம்ம வீடு வந்து கரெக்டாக இருக்கணும். வாஸ்துப்படி எந்தெந்த திசையில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பரிகாரம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போவுமே வாஸ்து என்பது சரியாக இருந்தால் மட்டுமே தான் ஒரு வீட்டில் செல்வம் வந்து நிலைச்சிருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் வாஸ்து சரியில்லைன்னா அந்த வீட்டில் செல்வம் என்பது இருக்கவே இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் நான் நல்லா இருந்தேங்க, சொந்த வீடு கட்டி போனேன் எல்லாமே போயிடுச்சு அப்படின்லாமே சொல்லுவாங்க. வாடகை வீட்டுக்கும் வாஸ்து இருக்குது அப்படின்னாலும் அந்த வாஸ்து வந்து அந்த வீட்டின், அதாவது ஹவுஸ் ஓனர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள தான் பெரும்பாலும் பாதிக்கும். நம்மை விட அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஆனால் சொந்த வீடு என்பது முழுக்க முழுக்க நம்மளுடைய உழைப்பிலிருந்து நம்ம கட்டுறோம் அப்படின்னும் போது அந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம தான் பொறுப்பு. அதனால தான் வீடு கட்டும்போது பலவித விஷயங்கள் நம்ம கூர்ந்து கவனித்து கட்டணும். இல்லைன்னா நம்ம நிறைய பாதிப்புக்கு உள்ளாகும். நான் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுமே எங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டுருக்கேன். குப்பை தொட்டி, துடப்பம், அதேமாரி பார்த்திங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட், இப்படி வந்து அதெல்லாம் என்ன வெளியே வைக்கிற பொருள் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த பொருள் கூட வாஸ்துவோட தொடர்பு இருக்குது. நான் குப்பை தொட்டியை எந்த திசையில் வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்படிலாம் வந்து குப்பை தொட்டியை பராமரிக்கணும், குப்பை தொட்டியை நம்ம சரியாக பராமரிக்கணும்னா அதனால் நமக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும், எந்த திசையில் வைக்கணும் குறிப்பாக, இதெல்லாம் நான் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவு கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, குப்பை தொட்டி பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக வந்து சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக நான் அந்த பதிவு உங்களுக்கு அடுத்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஒரு குறிப்பிட்ட திசையில் இந்த பரிகாரத்தை, ரெண்டு பரிகாரங்க, ஒன்று சமையலறையில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த திசை, அந்த குறிப்பிட்ட திசையில் நம்ம செய்ய போகிறோம். இப்படி செய்கிறதுனால அந்த இடத்துல வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை வந்து இருக்கும். என்னங்க சொல்லிகிட்டே இருக்கீங்க, என்ன திசைன்னு சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வீடு வந்து பார்த்திங்கன்னா எட்டு திசை, நம்ம அதில் வந்து குறிப்பிட்ட நாலு திசை சொல்லுவோம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்தந்த மூலைகள் சந்திக்கிற இடம். அதாவது எங்கள் வீடு வந்து வடகிழக்கு, வடக்கு, அப்போ வந்து வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க வீடு எந்த திசையோ, ஆனால் திசைகள் அதுதான், அந்த இடங்கள் வந்து மாறுபடும். ஸோ நம்ம வந்து இப்போ இந்த பரிகாரம் செய்ய போகிறது வடக்கும் கிழக்கும் சேருகிற வடகிழக்கு, அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சமையலறையிலையும் வடக்கும் கிழக்கும் சேர்ற, இப்போ தென்கிழக்கு தான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சமையலறை இருக்கும். ஒரு சில பேருக்கு வடமேற்கில் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த திசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் சேர்ற இடம்தான் அந்த செவுரு வருது இல்லையா, அங்கே ஜன்னல் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து வடகிழக்கில் ஜன்னல் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஜன்னல் வந்து எப்போவுமே ஓப்பனில் தான் இருக்கணும், மூடியே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம செல்வத்தை வந்து ஈர்க்கிற இடம்னா அது வடகிழக்கு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்குக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ வடகிழக்குக்கும் நம்ம கொடுக்கணும். அதனால தான் வடகிழக்கு பகுதியில் வந்து செருப்பு, துடப்பும், தேவையில்லாத குப்பைகள் இதெல்லாம் வந்து போட்டு வைக்கக்கூடாது. அந்த வடக்கு சார்ந்த சுவரோடு கிழக்கு சார்ந்த சுவர் இந்த பக்கம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படும். சின்ன சின்ன வாஸ்து குறிப்புகள் தான் இதெல்லாம் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன விஷயம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு இருபது ரூபாய் செலவாகுங்க. ஆறு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. ஏன் ஆறு நெல்லிக்காய் வாங்கணும் அப்படின்றது, ஆறு என்பது சுக்கிரனின் அம்சம் பெற்ற ஒரு எண் இல்லைங்களா? சுக்கிரனாவே ஆறுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆறு நெல்லிக்காய் வாங்கி அந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கணும். அது சுத்தமாக அதை சதைப்பற்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துடணும். அந்த கொட்டை இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து பூஜை அறையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் வச்சிடணும் அந்த மூட்டையை. இந்த மூட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு தினமும் நீங்கள் பூஜை செய்யும் போது நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை காட்டலாம், தவறு கிடையாது. அது வந்து ஜன்னல் வெளியே உங்கள் சப்போஸ் வீடு வந்து ஜன்னல் இருக்குன்னா ஜன்னல் வெளியவும் நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது. எப்போவுமே வடகிழக்கு பகுதியில் இருக்க ஜன்னல் வந்து திறந்தே வைங்க, அது ரொம்ப நல்லது. நமக்கு செல்வத்தை ஈர்த்து கொண்டும் திசைன்னா அது கண்டிப்பாக வடகிழக்கு தான். ஸோ அதனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் எப்போ எடுத்து நம்ம வந்து மாற்றணும்னா வருடத்துக்கு ஒரு தடவை எடுத்துனா போதுங்க. எடுத்துகிட்டு கால் படாத இடத்துலையோ அல்லது ஓடுற தண்ணி இருந்தால் ஓடுற தண்ணியில் விடலாம். இப்போல்லாம் எங்கே ஓடுற தண்ணி இருக்குது அப்படின்னா கால் படாத இடத்துல போட்டுடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி என்பது நம்ம அனைவருமே தெரிஞ்ச விஷயம். மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் நெல்லிக்கனி ரொம்ப முக்கிய இடம் வகிக்கும் இல்லைங்களா? அதேமாதிரி லக்ஷ்மி குபேர பூஜைக்கு வந்து நம்ம நெல்லிக்கனி வச்சு வாங்கணும்னா நமது வேண்டுதல் உடனே பலிக்கும்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெல்லிக்கனி வந்து வச்சு வணங்குறது பூஜை அறையில் ரொம்ப நல்லது. மூன்று நெல்லிக்கனி வச்சு வணங்கலாம். அதே அந்த நெல்லிக்கனியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீணாக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிடணும். நம்ம அன்றைய தினம் சாப்பிட வேண்டாம், வெள்ளிக்கிழமை மறுநாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா வறுமை நிலை என்பது நமக்கு குறையும். குறிப்பாக அந்த ஆறு நெல்லிக்கனி கொட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு வெள்ளை நிற துணியில் நல்லா முடித்து வடகிழக்கு திசையில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். பணத்துக்கு தடையாக இருக்கிற தடைகள்லாம் அகலும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டின் சமையலறை. சமையலறையில் நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். சமையலறையில் இருக்க ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம செல்வத்தை அதிகப்படுத்தக்கூடிய பொருள் தான். அதை அதை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ நிலை உயரும். அதே சமயம் சமையலறையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால் நம்ம செல்வ இழப்பு ஏற்படும். அதுவும் நான் நிறைய பதிவு உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆன்மீக பரிகாரம் பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், அதை பாருங்கள். நிறைய விஷயங்கள் aanmegam தொடர்பாக நம்மளுடைய பூஜை அறையில், சமையல் அறையில், தென்மேற்கு பகுதியில், வடக்கு பகுதியில் என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு நான் பதிவு நிறைய போட்டிருக்கேன். ஆன்மீக பரிகாரம் பிளேலிஸ்ட் கண்டிப்பாக பாருங்கள், பலனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் அறையில் வடகிழக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒவ்வொரு ரூமுக்குமே நாலு திசை இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு ரூமுக்குமே கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இருக்குது இல்லையா, அதே மாதிரி அந்த திசைகள், அந்த ரெண்டு செவுரு சேர்ற இடம், அதாவது வடகிழக்கு பகுதி, அது வந்து இந்த ஜன்னல் இருக்கலாம், ஷெல்ஃப் இருக்கலாம், அதை மாதிரி இருக்கும். ஸோ அந்த வடகிழக்கு பகுதியில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொஞ்சமாக வெந்தயத்தை போட்டுக்கோங்க. அந்த வெந்தயம் வந்து அங்கேயே வச்சுருங்க. ஏன்னா கண்ணாடி என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த பொருள். வேறு எந்த டப்பாலனா வைக்கலாமான்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. கண்ணாடி பாட்டிலில் தான் நீங்கள் வைக்கணும் வெந்தயத்தை. வாரத்துக்கு ஒரு தடவை அந்த வெந்தயத்தை எடுத்துகிட்டு, எப்போவுமே இதை வெள்ளிக்கிழமை ச வெள்ளிக்கிழமை நாளில் கொட்டாதீங்க. மற்ற நாள் நீங்கள் எப்போ வேணால் எடுத்து அதையும் கால்படாத இடத்துல நம்ம போட்டுடணும். இதுமாதிரி வார வாரம் சமையலறையில் வடகிழக்கு பகுதியில் வெந்தயம் வச்சு பாருங்கள். நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டில் பணத்துக்கு கஷ்டம் வருது, பணம் வந்து நிற்க மாட்டுது, எவ்வளோ வந்தாலும் செலவாயிடுது, இல்லை பணம் வந்து இப்போ ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா தொழிலில் வருமானமே வரமாட்டுது, கஸ்டமர் வரமாட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த ரெண்டு பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் கண்கூடாக உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்னைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டாக இருங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.